Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து brinjalfry. ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் brinjalfry செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். brinjalfry செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பிரிஞ்சால் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கோகனட் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல்லு, வெள்ளை எள்ளு, லெமன், தனியா, சில்லி பவுடர், சீரகம், வேர்க்கடலை, அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பேஸ்ட் செஞ்சு வச்சுக்க போகிறோம். பேஸ்ட்டுன்னு சொல்கிறத விட ஒரு மிக்சர்னு சொல்லலாம். அதாவது இந்த தனியா, வெள்ளை எள்ளு, சீரகம், அதுக்கப்புறமா கோகனட்டு, இது எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மிக்சி ஜாரில் சில்லி பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த லெமனை தவிர அந்த பிளேட்ல என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்களோ அது எல்லாமே வந்து இந்த மிக்சி ஜாருக்குள்ள போயிடுச்சு. இதை நம்ம பீட் பண்ண போறோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர்ல ஒரு மிக்சர், ஒரு என்ன சொல்லலாம், அது பேஸ்ட், ஒரு ட்ரை பேஸ்ட்னு சொல்லலாமா, அது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கடாய் இலுப்பு சட்டிக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த பிரிஞ்சாலை வந்து நல்லா வதக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இலுப்பு சட்டியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடு பண்ண பிறகு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு ஸ்பூன் போதும் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த பிரிஞ்சாலை நல்லா கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்ச நேரம் வதக்க போகிறோம் இதில். ஸோ நீங்கள் வந்து மஸ்டர்ட் சீட்ஸ் இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக பிரிஞ்சாலை ஆட் பண்ணுங்க. அதாவது பேசிக்கலி நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த பிரிஞ்சாலை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்குறோம். ஸோ கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு ஒரு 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 கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு நீங்கள் மூடி வச்சிருங்க. தேவையான அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு தேவையான அளவு. அடுத்தது அதுக்கப்புறமா நீங்க கொஞ்ச நேரம் வந்து நல்லா சாட்டே பண்ணிட்டு, அந்த எண்ணெயில நல்லா சாட்டே பண்ணிட்டு அந்த உப்பும் அந்த மஞ்சள் பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. அதாவது இப்போ நீங்க வந்து வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்ச பிறகு நீங்க வந்து இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த பிரிஞ்சாலை வந்து தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ நமக்கு டைம் ஆயிடுச்சு, அந்த மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, அந்த பிரிஞ்சால் வந்து அந்த ஹீட்லயே நல்லா வெந்துருச்சு. அந்த உப்பும் மஞ்சள் பொடியோட நல்லா வெந்திருக்கு பாருங்க அந்த பிரிஞ்சால். அதுக்கப்புறமா இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, அதே இலுப்பு சட்டியில நம்மளுடைய பார்ட் டூ ஆஃப் the ப்ராசஸை கண்டினியூ பண்ண போறோம். மறுபடியும் எண்ணெய் ஊத்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ வந்து மஸ்டர்ட் சீட்ஸ் ஆட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம செய்ய போகிற brinjalfry வந்து பெரும்பாலும் நீங்கள் சப்பாத்தி பூரியோட கூட தொட்டு சாப்பிடலாம். இல்லை நீங்கள் வீட்டில் வந்து ஒரு பொரியல் மாதிரி செஞ்சு சாதத்தோட நீங்கள் வந்து சாம்பார் ரசத்தோட தொட்டு சாப்பிட்றதுனாலும் ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். ஸோ மஸ்டர்ட் சீட்ஸ் நல்லா வெடிச்சு வருது பாருங்க, சூப்பராக வெடிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போதும். பாருங்க, நல்லா வெடிச்சு வருது. நல்லா பொரிச்சு வந்த பிறகு அடுத்தது வந்து அந்த கடலைப்பருப்பு ஆட் பண்ணுங்க.
அடுத்தது வந்து உளுந்து, உளுத்தம்பருப்பு, அதை ஆட் பண்ணுங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க போதும். ஸோ உளுத்தம்பருப்பும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து சீரகம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நான் என்னுடைய பிகினிங் ஆஃப் the வீடியோவில் நான் காட்டல, மெயின் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் காட்டுறேன். சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா வந்து பெருங்காய பொடி. சிவப்பு மிளகா ஒன்று போதும், அதை அப்படியே ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு, ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு பூண்டு ரொம்ப அதிகமாக பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அடுத்து அந்த வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை மிக்ஸ் பண்ணுங்க. அதை ஆட் பண்ண பிறகு நல்லா சாட்டே பண்ணுங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் சாட்டே பண்ணுங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. நம்ம யூஸ்வலாக வந்து brinjalcurry நம்ம செய்வோம் இல்லையா வீட்டில், அதை வந்து வித்தியாசமாக செய்கிறோம். அதை நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்டோட வரும். சில பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு வேளை பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்க வீட்டில். அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே continue to saute the onion. அப்படியே ஆனியனை நல்லா சாட்டே பண்ணுங்க. ஒரு பொன்னிறமாக மாறும் ஆனியன். ஸோ இப்போ அடுத்தது வந்து அந்த பிரிஞ்சால் நம்ம ஆல்ரெடி வந்து வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய ஆனியனும் பிரிஞ்சாலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ இது நம்ம வீட்டில் வந்து சப்பாத்திக்காக செஞ்சு பார்த்தோம், ரொம்ப அருமையாக வந்தது இந்த டிஷ்ஷு. இந்த பிரிஞ்சால் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது எந்த டிஷ் பண்ணி சாப்பிட்டாலுமே சூடாக சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்டே அலாதியாக இருக்கும். அதனால சூடாக சாப்பிடுங்க. இதை பண்ணின உடனே நீங்கள் சப்பாத்தி பூரியோட தொட்டு சாப்பிடுங்க, வித்தியாசமாக இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருக்கேன், ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வந்து அது குக் ஆகலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிடுங்க. பாருங்க நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த அந்த முதல்ல ஒன்று அடிச்சு வச்சுக்கிட்டோம் பாத்தீங்களா, அந்த அந்த ஒரு ட்ரை பேஸ்ட், அந்த பீனட்ஸு, அதுக்கப்புறமா வந்து தனியா, அதுக்கப்புறமா வந்து வெள்ளை எள்ளு, சீரகம், இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் அடிச்சோம் பாத்தீங்களா, சில்லி பவுடரோட சேர்த்து. அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய brinjal fry ready ஆயிடுச்சு. யூஸ்வலா இந்த மாதிரி டிஷ் நீங்க மகாராஷ்டிரா சைட் போனீங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய அவங்களுடைய பொரியல்லையும் சரி அவங்களுடைய பல டிஷ்ஷஸ்ல வந்து அவங்க வந்து பீனட்ஸை வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. அவங்களுடைய இன்றியமையாத ஒரு இன்கிரீடியன்ட் தான் பீனட்ஸு.
ஸோ இந்த brinjalfry வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேஸ்ட் வந்து அந்த நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அந்த ரெட் பவுடர்னு சொல்லாமா, இல்லை வந்து பேஸ்ட்டுன்னு சொல்லாமா, இல்லை மிக்சர்னு சொல்லாமா, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக இந்த பிரிஞ்சால் அண்ட் ஆனியன் கறியோட நல்லா மிக்ஸ் ஆகி செட்டில் ஆகணும். கடைசியாக நீங்கள் முதல்ல பார்த்த அந்த லெமனு, அந்த லெமனுக்கு வேலை வந்துருச்சு. மேலே வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் லெமன், ஃப்ரெஷ் லெமன் ஜூஸை வந்து ஊற்றிடுங்க. ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் என்ஹான்சர் தான் அது. பாருங்க, நம்மளுடைய brinjalfry ஃபண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. கலர் வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு பாருங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. கடைசியாக வந்து அஃப்கோர்ஸ் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொத்தமல்லி வந்து நல்லா சிறுசாக வெட்டிக்கோங்க. இது வந்து அந்த அளவுக்கு சிறுசாக வெட்டல, இன்னும் சின்னதாக வெட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் கொத்தமல்லி. பாருங்க, நம்மளுடைய brinjalfry ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.